நல்ல குண்டு குண்டான பால் பன் அப்பம். இது போல் இதுக்கு முன்னாடி செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப் அளவுக்கு இரநூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து லைட்டாக வந்து சூடாக இருக்கணும். கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லைட்டாக இருந்தால் போதும். இப்போ அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை இருக்கும். சேர்த்துட்டு இதை சர்க்கரை நல்லா கரையட்டும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேங்க. சர்க்கரை லைட்டாக கரைஞ்ச உடனே இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஈஸ்ட்டு வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு தான் நான் சேர்த்துக்கிறேன். ஈஸ்ட்டை சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. அப்போ தான் ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகும். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வைங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறேன், ஈஸ்ட் நல்லாவே ஆக்டிவேட் ஆகிருக்குங்க. இது போல் ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மீதி பொருள் சேர்க்கணும். அப்போ தான் இந்த அப்பம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வரும். இப்போ இதில் வந்து ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்டு ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் மாவு சேர்க்கணும். மாவு இன்றைக்கி நான் மைதா மாவு தான் சேர்க்குறேன். மாவு வந்து நீங்கள் கோதுமை மாவு கூட விரும்பினா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மைதா மாவில் தான் இந்த பால் பன் அப்பம் செய்கிறேன். இரநூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட ஈஸ்ட் இல்லாட்டினா மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்த்தாவும் நல்லா சாஃப்டாக சூப்பராக வருங்க. பாருங்கள், மாவுடைய பக்குவம் வந்து இது போல் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருக்கணும். கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் இது நல்லா சூப்பராக வருங்க. இந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா இது போல் ஸ்பூன் வச்சு நல்லா கட்டிகளை உடச்சி கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மாவோட பக்குவம் வந்து இது போல் இருக்கணுங்க. இப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ எண்ணெயை வந்து நல்லா சூடுபடுத்திக்கணும். எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இது போல் ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கிறேன். அந்த குழிக்கரண்டியை லைட்டாக இது போல் செஞ்சுக்கணும். இந்த குழிக்கரண்டியில் தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த பால் பன் அப்பம் வந்து செய்ய போகிறோம். அதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு மாவை எடுத்து சேர்த்துக்கலாம். எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஹையில் வைக்கக்கூடாது. ஹையில் வச்சிங்கன்னா இந்த அப்பம் போடும்போது உங்களுக்கு கரிஞ்சது போல் வந்துடும். மேலே வந்து வெந்தது போல் இருக்கும், உள்ளார வெந்திருக்காது. அதனால் அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்பூனில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் இருந்தது போல் எடுத்து கொடு எடுத்து ஊற்றிக்கிறேன். எடுத்து ஊற்றிட்டு லைட்டாக அந்த ஸ்பூனை வச்சு லைட்டாக திருப்பி கொடுத்துட்டு இப்படி கவுத்துனோம்னா ரொம்ப சூப்பராக அழகாக முட்டை போல் வந்து உளுந்துருச்சு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே போல் திரும்பியும் ஒரு கரண்டி மாவு எடுத்து சேர்த்துட்டு ஸ்பூனில் வந்து எண்ணெயை வந்து மேலாக எடுத்து கொடுத்துக்கிறேன். இது போல் செய்யறதுனால அந்த அப்பம் வந்து அந்த கரண்டியில் ஒட்டாமல் அழகாக வந்து விழுந்துடும். நல்லா ஒரு பக்கத்து வெந்த உடனே மறுபக்கத்து திருப்பி கொடுத்துக்கிறேன். கண்டிப்பாக அடுப்பை வந்து மீடியமாக வச்சு செய்யுங்க, ஹையில் வைக்கக்கூடாது. இப்போ ஸ்பூனில் பாருங்கள், அதே போல் லைட்டாக திருப்பி கொடுத்து நம்ம கவுத்துனோம்னா அழகாக வந்து விழுந்துடும்.
எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள் கரண்டியில் செய்கிறது. நல்லா உருண்டையாக ரவுண்டாகவும் இருக்கும் சா அப்பம் பார்க்குறதுக்கு. இப்போ நல்லா வெந்துருச்சு, இதை எடுத்துக்கிறேன். அதே போல் ஒவ்வொன்றையும் இதே போல் ஊற்றிக்கலாம். நீங்கள் கரண்டியில் கூட எடுத்து ஒரு ஒரு அப்பமாக ஊற்றி நீங்கள் எடுக்கலாம். நல்லா ஒரு பக்கத்து வெந்ததுக்கப்புறம் மறுபக்கத்து திருப்பி கொடுத்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுங்க. அப்போ தான் உள்ளார நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ இதையும் எடுத்துடுறேன். அடுத்ததும் பாருங்கள், அதே போல் கரண்டியில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒவ்வொரு அப்பமாக இதே போல் ஊற்றி கொடுத்துட்டு மேலாக எண்ணெயை வந்து இது பண்ணி கொடுத்துட்டு லைட்டாக அந்த ஓரங்கள் எடுத்து கொடுத்துட்டு இப்படி கவுத்துனீங்கன்னா அழகாக வந்து விழுந்துடும். எவ்வளவு ஈஸியாக இருக்குது பாருங்கள். ஒரு சிலருக்கு அப்பம் செஞ்சால் ரவுண்டாக வரலை, கோணலாக இருக்குன்னு நினைப்பீங்க. அது போல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா அப்பமும் நான் செய்து எடுத்துட்டேன். ரொம்ப சூப்பரான நல்ல பஞ்சு போல் சாஃப்டான பால் பன் அப்பம் வந்து செஞ்சிட்டேங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள் செய்யறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். நான் ஒன்றை எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. இதுக்கு வந்து டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அரு அருமையாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்து கொடுங்க. செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.